அமெரிக்க குடியேற்றக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன ரீதியான விவரக்குறிப்பும் வரலாற்று ஒப்பீடும். வணக்கம். அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இரண்டாவது ஆட்சிக் காலத்தில் குடியேற்றக் கொள்கைகள் மிகவும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக டயல் நூற்று பன்னிரண்டு போன்ற அவசர சேவைகள் மற்றும் காவல்துறை நடவடிக்கைகளில் இன ரீதியான விவரக்குறிப்பு அதிகரித்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. நேற்று ஜனவரி பத்து வாஷிங்டனில் இதை கண்டித்து பிரம்மாண்ட போராட்டங்கள் நடைபெற்றுள்ளன. ஒன்று. தற்போதைய புள்ளி விவரங்கள். குடியேற்ற அமலாக்கத்துறை மற்றும் உள்நாட்டு பாதுகாப்புத்துறையின் தரவுகள் அதிர்ச்சியூட்டும் உண்மைகளை வெளிப்படுத்துகின்றன. நாடு கடத்தப்பட்டோர் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் தற்போது வரை சுமார் இரண்டு மில்லியன், அதாவது இருபது லட்சம் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அமெரிக்காவை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர். லத்தீன் அமெரிக்க சமூகத்தின் மீதான தாக்கம். அக்டோபரில் வெளியான யூசிஎல்ஏ ஆய்வின்படி ஐசிஇ கைது நடவடிக்கைகளில் பத்தில் ஒன்பது பேர், அதாவது தொன்னூறு சதவிகிதம் லத்தீன் அமெரிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். நீதிமன்ற தீர்ப்பு. செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் வழங்கப்பட்ட நோயம் வெர்சஸ் வாஸ்கஸ் பெர்தோமோ தீர்ப்பில் சந்தேகத்திற்குரிய நபர்களை இனம், மொழி மற்றும் தோற்றத்தின் அடிப்படையில் நிறுத்தி விசாரிப்பதற்கு இருந்த தடையை உச்சநீதிமன்றம் நீக்கியுள்ளது. இரண்டு. ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று எட்டின் ஏலியன் எனிமீஸ் ஆக்ட். ட்ரம்ப் நிர்வாகம் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று எட்டாம் ஆண்டு இயற்றப்பட்ட ஒரு பழமையான போர்க்கால சட்டத்தை பயன்படுத்துகிறது. இதன் மூலம் குடியேற்ற நீதிமன்றங்களுக்கு செல்லாமலேயே ஒருவரை நாடு கடத்த முடியும். பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் வழிபாட்டு தலங்களில் கூட அதிரடி சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மூன்று. வரலாற்று ஒப்பீடு. இரண்டாம் உலகப் போரும் ஜப்பானிய அமெரிக்கர்களும். தற்போதைய லத்தீன் அமெரிக்கர்களின் நிலை இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானிய அமெரிக்கர்கள் எதிர்கொண்ட இன்னல்களுடன் ஒப்பிடப்படுகிறது. ஜப்பானியர்கள் வெளியேற்றம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து வரை சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ஜப்பானிய அமெரிக்கர்கள் சிறை முகாம்களில் அடைக்கப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலானோர் அமெரிக்க குடிமக்களாக இருந்தும் இனம் மட்டுமே அவர்களை குற்றவாளிகளாக சித்தரித்தது. தற்போதைய நிலை. இப்போதும் அமெரிக்க குடிமக்களாக இருக்கும் பல லத்தீன் அமெரிக்கர்கள் அவர்களது தோற்றம் மற்றும் மொழியின் காரணமாக தவறாக அடையாளம் காணப்பட்டு தடுத்து வைக்கப்படுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. நான்கு. வார் பிரைட்ஸ் ஆக்ட் எண்பதாவது நிறைவு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் இயற்றப்பட்ட இந்த சட்டம் இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற அமெரிக்க வீரர்கள் வெளிநாட்டினரை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்கா வர அனுமதித்தது. இதன் மூலம் சுமார் மூன்று லட்சம் பேர் அமெரிக்காவுக்குள் நுழைந்தனர். இது அமெரிக்காவின் பல்லின கலாச்சாரத்துக்கு அடித்தளம் இட்டது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அமெரிக்கா முன்பை விட அதிக பல்லின மக்களை கொண்டிருந்தாலும் குடியேற்ற கொள்கைகள் மிகவும் பாரபட்சமாக இருப்பதாக பேராசிரியை அன்னா ஸ்டோர்டி சுட்டிக்காட்டுகிறார். முக்கிய காலக்கோடு. ஆண்டு, சட்டம் அல்லது நிகழ்வு, தாக்கம். ஆயிரத்தி எட்நூற்று எழுபத்தி ஐந்து பேஜ் ஆக்ட், சீன பெண்கள் நுழைய தடை. ஆயிரத்தி எட்நூற்று எண்பத்தி இரண்டு சீன தடை சட்டம், ஒரு குறிப்பிட்ட இனத்தையே தடை செய்த முதல் ஃபெடரல் சட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து வார் பிரைட்ஸ் ஆக்ட் ஆசிய குடியேற்றத்திற்கான கதவுகளை திறந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து குடியேற்ற சட்டம், இன ரீதியான ஒதுக்கீடு ஒழிக்கப்பட்டது. லிண்டன் பி ஜான்சன் காலம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தற்போதைய நிலை. லத்தீன் அமெரிக்கர்கள் மீதான கடும் கட்டுப்பாடுகள்.
வரலாறு மீண்டும் திரும்புகிறதா என்ற அச்சம் குடியேற்றவாசிகள் மத்தியில் நிலவுகிறது. குறிப்பாக மினியாபொலிஸில் ரெனே நிக்கோல் குட் என்ற பெண் ஐசிஇ அதிகாரியால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் இந்த போராட்டங்களை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது.